எங்கள் அம்மா வந்து ஒரு பழமொழி சொல்லும். எங்கள் அம்மா, நான் சொல்கிறது ஊரில், இந்த கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை சிங்கிடி சிங்கிடின்னு ஆடுதும்பாங்க. ஒன்று, அதாவது ஒரு பெரிய ஒரு கொடூரத்தை, ஒரு மிகப்பெரிய அவலத்தை நம்ம வெளியே கொண்டு வந்தோம். அது எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும். இப்போ ஏண்டா கொண்டு வந்தேன்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு உங்கள் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஏண்டா கொண்டு வந்தேன், எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தில் மாத்திரம் நீ யார் கொண்டு வர்றதுக்குங்கிற மாதிரி தான் ஒரு கேள்வி இப்போ என்னைய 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 வந்து விசாரணைங்கிற போர்வையில் இத்தனைக்கும் விசாரணையில் இருந்தது நாலு பெண்கள் ஒரு ஆண். எது பெண்களை பற்றி கொடுமை நடந்ததை மக்களுக்கு நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததுக்காக மூணு மணிக்கு வந்த என்ன, இப்போ மணி என்ன ஏழு மணி. நான் இதுக்கு நாம் வந்து வருத்தப்பட்டு நான் சொல்லலை. இனிமே அது அவங்க அவங்க எச்சரித்ததில் மூணு, அதாவது இன்னைக்கு விசாரித்ததில் மூணு விஷயம் எனக்கு எச்சரிக்கையாக தெரிஞ்சது. ஒன்று, இதெல்லாம் நீ யார் யார் வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒன்று. ரெண்டாவது, சாட்சி. அதாவது சாட்சிங்கிறது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வச்சுருப்பாங்க. இது வந்து பொதுவில் வச்சு சாட்சி, அதுலேயும் எவனாவது இது யாராவது இதை மறுபடியும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதே கதி தான், எது எனக்கு நேர்ந்த கதி தான் அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது, யாரையோ காப்பாத்துறதுக்கு ஒரு விஷயம் பண்றாங்கிறது மாத்திரம் எனக்கு தெரியுது. யாரையோ காப்பாற்ற, இப்போ நீங்க வந்து ஆயிரத்தி நூறு வீடியோ அப்படிங்கிறது பொள்ளாச்சியில தெரு தெருவா மூளை முடுக்கில் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த ஆயிரத்தி நூறு வீடியோவை எனக்கு காமிங்கன்னு சொல்றாங்க. இல்லைங்க, நான் நான் அதான் நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டை அடிக்கணும்னா கூட கட்டி வச்சு அடிக்காதான்னு சொல்லி மாட்டுக்காரர் சத்தம் போடுவார். கட்டி வச்சு அடிச்சிடாத, மாடு திமிருனா அது ஓட வழி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. ஒரு மாட்டுக்கே இந்த நிலைமைனா நாலு அஞ்சு எருவு மாடுகள் சுத்தி இருந்து ஒரு பொண்ணை பெல்ட்டால அடிக்கிறான். அந்த வீடியோவை பார்த்துட்டு அதாவது இந்த சொரணை இருக்கிற எவனும் கோவப்படாமல் இருக்க மாட்டான். அந்த கோவத்துல தான் நான் வந்து என்னுடைய என்னுடைய ஒரு ஒரு இருபத்தி மூணு நிமிஷம் யூடியூப்ல பேசியிருப்பேன்.
ஏன்னா மனிதனாக இருந்து மா நீங்கள் யார் பார்த்தாலும், இப்போ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற, இப்போ இந்த பேட்டியை ப கேட்டுட்டு இருக்கிற எல்லாருக்குமே வர்ற கோபத்தை நான் வந்து வெளிப்படுத்தினேன். ஆனால் இன்னைக்கு நாங்கள் அதுக்கப்புறமா ஒரு ஐந்து இதழ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வரிக்கும் உங்களுக்கு யார் இதை கொடுத்தா, இதை யார் கொடுத்தா, இந்த பின்னாடி சொல்றீங்களா அந்த பொண்ணு யாரு, அதுக்கு பின்னாடி சொன்ன அந்த பொண்ணு யாரு, ஒரு பொண்ணை பேரை ஒரு எஸ்பி சொன்னதுக்காகவே உயர்நீதிமன்றம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்கு. அது என்னாச்சுன்னு நமக்கு தெரியாது, அதுக்குள்ள நான் போவேணாம். ஆனா அவங்க கேட்கறது எல்லாத்தையும் என்கிட்ட கொடு, நீ ஒவ்வொரு லைனுக்கும் நீங்க என் மேல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது கேள்விகள், அதில் ஒரு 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 இதெல்லாம் சொல்லலைன்னா என்ன ஆகுன்னு தெரியுமான்னு ஒருத்தர், அது ஒரு ஒரு டிஎஸ்பி ஒருத்தர், அவர் என்னமோ பாண்டியன்னு சொன்னார், ஏதோ ஒரு பேர், அவர் வந்து எச்சரிக்கிறாரு, இதெல்லாம் சொல்லலைன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நான் சொன்னேன், ஐயா சோர்ஸை நாங்கள் ரிவீல் பண்ண மாட்டோம், ஏன்னா என்னை நம்பி ஒரு சோர்ஸு எனக்கு வந்து செய்தி தரான், அந்த செய்தியை நாங்கள் காட்டி கொடுக்கறது அதுக்கு வந்து இந்த இப்போ இப்போ சூறையாடினாங்க பாருங்க கற்பை, அதை விட மோசமான செயல். அதனால நான் அதை சொல்ல முடியாது, அதுக்கு நீங்கள் என்ன என்ன நீங்கள் வந்து என்னை தண்டிக்கணுமோ தண்டிச்சுக்குங்க அப்படின்னாச்சு. இப்போ இப்போ ஒரு சமன் அங்கேயே வச்சு எனக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் இனி இப்போ இதெல்லாம் நான் வந்து இந்த ஒரு அதில் ஒன்று சொல்லியிருப்போம், ஒரு பாதிக்கப்பட்ட பெண் ரெண்டு வருடங்களாக பேசாமல் இருக்கு, அந்த பெண்ணோடைய அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணு எங்கே இருக்கு, இதெல்லாம் எனக்கு சமனில் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒரு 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 ஒருத்தர் ஒரு போலீஸ் சோர்ஸ் நமக்கு சொல்லுது, இந்த வீடியோக்களை நீங்கள் ஒரு ஆயிரத்தி நூறு வீடியோக்களை இருந்ததை அழிச்சிட்டாங்க, ஏன்னா பேரம் பேசி அழிச்சிட்டாங்கன்னு ஒரு வார்த்தையில் நம்ம சொல்கிறோம். யார்கிட்ட என்ன பேரம் பேசினாங்க? அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க ஏழு வருஷமாக நடந்துட்டு இருக்கு, ஏழு வருஷம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு ஒன்றும் புரியலை. நான் சொன்னேன், ஏங்க அந்த வீடியோ ஒரு வீடியோ போதுங்க, ஆயிரத்தி நூறு வீடியோ இருக்கிறதுக்கு சாட்சியே அந்த ஒரு வீடியோ. ஒரு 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 நாய்கள் நாலு நாய்கள் வந்து ஒரு பொண்ணு நடுவில் நின்று அலறுது, அண்ணா என்னை விட்டுருங்க நாங்குது. ஒரு நாய் பின்னாடி வந்து கையை காட்டிட்டு ஒருத்தன் கூப்பிடுறான், ஏன்னா நீங்க வாங்கடா பின்னாடி. அப்போ எத்தனையோ நாய்கள் இருக்கு, நீங்க இந்த எத்தனை பேர் இருக்கீங்கிறீங்களா, அந்த யாரு எல்லாரையும் சொல்லுங்க. ஏங்க அது கண்டுபிடிக்க வேண்டியது அவங்க பொறுப்பு தானே. ஏங்க ஒரு பத்திரிகை இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அதை கொண்டு வந்து மக்கள் முன்னாடி வைக்கிறது என்ன தப்பு இருக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ இவங்களுடைய நோக்கங்கிறது இது யாரை காப்பாத்துறதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா Nakkeeran ஐ இதோட காலி பண்ணிடணும், மிரட்டிடணும். இனிமே எந்த எந்த செய்தி போட்டாலும் யார் போட்டாலும் உங்களுக்கு வரிக்கு வரி நான் கேள்வி கேட்பேன். இது எந்த சட்டத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுல ஒரு அந்த டிஎஸ்பி ஒரு ஒரு அவர் என்னமோ பேர், அவர் சொல்றாரு இதுக்கெல்லாம் இதுக்கு வந்து எவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்குங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல.
ஏங்க நீங்க பண்ணவனை விட்டுட்டு வெளியே கொண்டு வந்தவனை நீங்க வந்து திட்டுறதுலையும் ஒரு அதாவது அவனை வந்து நீங்க மிரட்டி உட்கார வைக்கிறதுலையும் என்ன சந்தோஷப்படுறீங்க? அப்ப என்ன அர்த்தம்? இந்த மாதிரி கைவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கான். அப்போ இதுக்கெல்லாம் சம்பந்தப்பட்டவங்க சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இது மாதிரி எவனும் பண்ணிராதங்கிறதுக்காக தான் உங்க முன்னாடி என்னை இப்படி நிறுத்தி வச்சு என்னை பேச வைக்கிறாங்க. ஆக இன்னைக்கு அவங்க வந்து அது போகும்போது இப்போ வெளியே வரும்போது சொன்னாங்க, ஒரு ஒரு லேடி தான் அவங்க, ஒரு எஸ்பி ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, இந்த பாருங்க இது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, இது ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும், அதனால நீங்கள் இது யாரையும் சொல்லிடாதீங்கிறாங்க. ஏங்க ஊரு பூரா வந்து எங்களை வந்து சாட்சி கூப்பிட்றோம் கூப்பிட்றோம் கூப்பிட்றோன்னு சொல்லி கொண்டு வந்து இன்னைக்கு வச்சாச்சு. இப்போ சாட்சிக்கு வந்த நேரத்தில் மூணு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் உட்கார வச்சாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன கே என்ன என்ன பத்திரிகைகிட்ட சொல்லிடாதீங்கன்னா இது என்ன நான் வாயை மூடிட்டு போறதா? அப்ப இது என்ன அரசாங்கம், என்ன ஜனநாயகம், என்ன கருத்துரிமை? எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ நாம வந்து இல்லாத ஒன்றை சொல்லலை சார். ரெண்டே ரெண்டு வீடியோ இன்னைக்கு வந்து இந்த இந்த உலகத்தை புரட்டி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூணு நாலு கோடி பேர் அதை வந்து பா பார்த்துருக்காங்கன்னு செய்தி வருதுன்னு சொல்றாங்க. ஆனா நாம அதெல்லாம் பெருமை கொள்ளலை. ஆனா இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில், அதுவும் நம்ம ஊர்ல, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கு நடந்தா நம்ம விட்டுருவோமா? நாங்க அப்படி பாக்குறோம், நீங்க அப்படி பாக்குறீங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கு இது நடந்தா என்ன செய்ய போறோம்? அதை தான் நம்ம செய்யறோம். ஆனா இதெல்லாம் மீறி ஒவ்வொரு லைனுக்கும் அவங்க என்ன கேட்குறாங்க, அஞ்சு புத்தகம், இந்த புத்தகத்துல நாங்க இதை வச்சு இதை வச்சு தாங்க இப்ப இன்வெஸ்டிகேஷன் போக போறோங்கிறாங்க. அப்ப போலீஸ், அப்ப என்ன சார் போலீஸ் என்ன பண்ணுது சார்? நாலு பேரை நான் சொல்றேன், பிப்ரவரி பன்னெண்டாம் தேதியே ஒரு நாலு பேர் நான் ஒரு நாலு பேர் கம்ப்ளைண்ட் லான்ச் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. நாங்க பத்திரிகையில போட்டது மார்ச் ஒன்பதாம் தேதி தான் போட்டோம். அது வரைக்கும் பொள்ளாச்சியே தகதகப்பா இருந்திருக்குங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? Nakkeeran போட்ட பிறகுதான் தெரியுதானா? இல்ல, நீங்க ஆயிரத்தி நூறு வீடியோன்னு போட்டீங்க, இருநூத்தி ஐம்பது பெண்கள்னு போட்டீங்க. யார் யாரு அந்த பெண்கள் கேட்கறான், எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? இல்ல தெரிஞ்சாலும் எப்படிங்க சொல்ல முடியும்? ஏங்க ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒருத்தர் தன்னுடைய ரெண்டாவது மனைவி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பதறி இருக்காரு. அவர் இவ்வளவு தன்னை லட்ச ரூபா கொடுத்துருக்காருன்னு பொள்ளாச்சி சொல்லுது. நான் அதை சொல்ல முடியுமா அவங்ககிட்ட? இல்ல அது யாருன்னு சொல்ல முடியுமா? நம்ம நான் காட்டி கொடுக்கிற ஜாதி இல்லை. அது நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன். வீரப்பன் விஷயத்திலிருந்தே நான் அன்னைக்கு அன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு காட்டி கொடுக்க தெரியாது. பத்திரிகை ஒரு செய்தியை பண்ணுது, என்னால முடிஞ்ச அளவு நாங்க புலனாய்வு செய்து பண்றோம். அடுத்து அடுத்து நீங்க இந்த ரிலே கோலை நீங்க எடுத்துட்டு போறது உங்க வேலை. ஆனா என்னை ஒரு குற்றவாளியாக நீங்க வந்து ஒரு இன்ட்ராகேஷன் ஒரு ரூம் சார், அது வந்து அதுல ஒரு புதுசா லேபிள் ஒட்டிக்காங்க எனக்கு தெரியுது. அதாவது என்ன ரூம்னா விட்னஸ் விட்னஸ் எக்ஸாமினேஷன் ரூம்னு போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளே போனால் ரெண்டு செல்லு இருக்கும், ரெண்டு செல்லு இருக்குது சார். அதுக்கு எதிராக ஒரு ரூமு. இந்த படத்துல எல்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, இந்த பக்கம் நீங்கள் இன்டராகேஷன் பண்ணால் அந்த பக்கம் ஒருத்தர் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு செல்லு, அந்த மாதிரி ஒரு ரூமு. இது என்னன்னா மாறல உங்களை மிரட்டிடுறது. டேய் ஜாக்கிரதை, இனிமே இது சம்பந்தமா எதுவும் போட்டுறாத, இது சம்பந்தமா ஏதாவது போட்டா அடுத்த கட்டம் நீ ஒத்துழைக்கலைன்னு நான் கொண்டு வருவேன். எனக்கு என்ன தெரியல, இது என்ன சட்டம்னு தெரியல. அப்போ இந்த சட்டம் எனக்கு நாங்க ஒரு ஒரு வழக்கு போடுறாங்க சார், ஒரு எஃப்ஐஆர் வருது, நாங்கள் ஒரு உயர்நீதிமன்றத்துக்கு போகிறோம், உயர்நீதிமன்றத்துக்கு போகிறோம். அந்த உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கை நீங்கள் வந்து சிபிஐக்கு மாற்றியாச்சுன்னு உயர் உயர்நீதிமன்ற நீதியரசர் சொல்கிறாரு. மறுபடியும் எங்களுக்கு சம்மன் வருது உயர்நீதிமன்றத்துக்கு, உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ மாற்றியாச்சே அப்படிங்கிறோம். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, எங்கள் அதிகாரி சொல்கிறார் வரீங்களா இல்லையான்னு ஒரு சம்மன் வருது சார். மறுபடியும் சிபிசிஐடிலேருந்து ஒரு கோவை எஸ்பி கோவையிலேருந்து வருது. என்ன இந்த எக்மோர் எக்மோர் அட்ரஸ் போட்டு கோவை எஸ்பிட்டேருந்து ஒரு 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 சம்மன் வருது சார். நாங்கள் அதை உடனே மறுபடியும் ஏங்க இன்னைக்கு மத்தியானம் வாங்குகிறோம், காலையில் பதினோரு மணிக்கு இன்னைக்கு காலையில் வாங்கன்னு ஒரு சம்மன் வருது. நாங்கள் ஒரு பதில் அனுப்புகிறோம். ஏங்க கோர்ட் வந்து சிபிஐக்கு மாற்றி வச்சு சொல்லிச்சே, அப்போ இது என்னங்க நீங்கள் கூப்பிட்றீங்கன்னு கேட்டோம். அதுக்கு ஒரு பதில் இல்லை சார். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சமன், அந்த சமனை நீங்கள் வந்து அதே கோயம்புத்தூருக்கு நீங்கள் இது முப்பதாம் தேதி வரணும்னு எனக்கு கேட்டிருந்தாங்க. நாங்கள் அதை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போனோம். அவங்க என்ன சொன்னாங்க, உங்கள் சாட்சியாக தான் கூப்பிட்றாங்க, கோயம்புத்தூருக்கு ஏன் கூப்பிட்றீங்கன்னு அவங்க கேட்டு, நீங்கள் ஏன் சென்னைக்கே சென்னையிலேயே நீங்கள் கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொன்னாங்க. அதன்படி கோ கோ அதாவது ஒரு உயர்நீதிமன்ற கட்டளைப்படி உயர்நீதிமன்றம் சொன்னதின் பேரில் நான் இங்கே வந்து அப்பியர் ஆகிறேன். ஆனால் அதில் வந்து முக்கியமாக அதில் வார்த்தையை அரெஸ்ட் பண்ணாமல் நீங்கள் பண்ணுங்க.
அதில் உங்களை ஹாரஸ் பண்ணக்கூடாதுன்னு கூட உயர்நீதிமன்றம் சொல்லி.
ஆனால் ஒரு ஒரு டிஎஸ்பி பக்கத்துலேயே இருந்துட்டு தெரியுமா நீங்கள் வந்து இதெல்லாம் சொல்லலைன்னா என்ன ஆகுன்னு தெரியுமா, இதை நீங்கள் கொடுக்கலைன்னா என்ன ஆகுன்னு தெரியுமா, ஒன்றுமே இல்லாமல் இது பண்ணீங்களா, அப்போ உங்களுக்கு அப்போ எதுவுமே இல்லையா? அப்போ எனக்கு ஒன்றும் புரியலை, இது நோக்கம் என்ன? ஏன்னா ஒரு பெரிய பெரிய எனக்கு இப்போதான் எங்களுக்கு சந்தேகம் என்ன வலுக்கிறது என்னன்னா, பெரிய பெரிய தலைகள் பெரிய பெரிய தலைகள் எல்லாமே காப்பாத்துறதுக்காக ஒரு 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 கூட்டமாக முடிவெடுத்து அவங்க செய்யறது இருக்கு இல்லையா? இதுல உதாரணத்துக்கு அந்த ரெண்டு நிருபர்கள் இதுல சம்மந்தப்பட்டிருப்பாங்க, என் தம்பிகள், ஒன்று பிரகாஷ், ஒன்று ஒரு அருள்குமார், ரெண்டு பேருடைய நம்பர் கொடுங்க. எதுக்கு இல்லை அவர் தானே போய் விசாரிச்சாரு, நீங்கள் அதை ஒன்னே கொடுங்க, நான் அவங்கள அவங்கள நாங்கள் வந்து சமன் பண்ண வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னைய நம்பி என் தம்பிகள் என்னைய நம்பி எனக்கு கொடுக்குற செய்தியை நாங்கள் போடுறோம். அப்போ இப்போ நீங்கள் ரிப்போர்ட்டரை மிரட்டிட்டீங்கன்னா எந்த ரிப்போர்ட்டர் வேலை பார்ப்பாங்க?
அடுத்து இப்போ ஒரு வாய்ஸ் ஒன்று போயிருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு வாய்ஸ், ஒரு பொம் ஒரு பெண் வாய்ஸு, இந்த மாதிரி நாங்கள் ஒரு சின்ன பிள்ளையை கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு வாய்ஸ் எல்லா டிவி எல்லாமே வெப்சைட் எல்லாருமே போட்டிருக்கோம். அந்த வாய்ஸையும் நம்ம கொடுத்தோம். அந்த வாய்ஸை நம்ம போட்டுட்டு நம்ம என்ன சொல்லியிருப்போம், இந்த இந்த விஷயத்தை நாங்கள் வந்து புலனாய்வு செய்து பார்க்கும்போது அந்த திருநாவுக்கரசுடைய பண்ணை வீட்டை சுற்றி ஏதாவது பிணம் புதைக்கப்பட்டிருக்கா என்று ஆராய்ந்தோம்னு நம்ம ஒரு வார்த்தை எழுதியிருப்போம் சார். ஆராய்ந்தோம்னு ஒரு வார்த்தை வரும் சார். ஆராய்ந்தீங்கன்னா எப்படி ஆராய்ந்தீங்க, எப்படி நீங்க போய் தோண்டிங்க, எப்படி சார்? நான் நாங்கள் ஒன்றும் பெரிய நீங்கள் அரசு நம்ம கையில் இல்லை சார். ஒரு பத்திரிகையாளன் ஒரு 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 செய்தி வரையில அந்த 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 குரலை கேட்டீங்களா சார்? அடி வயிற்றுல இருந்து ஒரு பொண்ணு கதற மாதிரி இருக்கும். நீங்க அது நீங்க எல்லாருமே நீங்க அதை அதை மறுபடியும் நீங்க போட்டீங்கன்னா தெரியும். அடி வயிற்றுல இருந்து ஒரு பொண்ணு அப்படியே அது கதறும் சார். அதுல அவ்வளவு உண்மை இருக்கு. அதை நீங்க யாருங்க நீங்க போய் தோண்டி பாக்குறது, நீங்க என்ன ஆராய்ந்தீங்கன்னு கேக்குறாங்க. நான் என்ன பதில் சொல்ல சொல்லுங்க. நீங்க இப்ப எல்லாருமே பத்திரிகையாளர்கள், எல்லாருமே ஊடகவியலாளர்கள், இந்த விஷயத்துக்கு உங்க சார்பா நான் என்ன பதில் சொல்ல? ஆக நோக்கம் என்னன்னா, இப்ப மறுபடியும் எனக்கு கையில சமன் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதுல என்னன்னா, நீங்க இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, ரெண்டு நாள்ல, அதாவது மூணாம் தேதிக்குள்ள கொடுங்க. நான் அதில் எழுதி கொடுத்தேன், அம்மா நீங்க கேட்ட நீங்க கேட்ட மாதிரிலாம் நான் அம்மான்னு கொடுத்து சொல்ல, நீங்க கேட்ட மாதிரி மூணாம் தேதிக்குள்ள என்னால் இயலாது, எங்களால் முடிந்தவரை என்ன ஒரு ஒரு எங்களால் முடிந்தவரை ரெண்டு மூணு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றோம் அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டு வந்திருக்கேன். என்னன்னா, இந்த இந்த விஷயத்த இந்த இந்த ஒரு ஒரு இந்த இவ்வளவு பெரிய பாவங்களை செஞ்சான் பாருங்க அந்த நாய்கள், இந்த நாய்களை காப்பாத்துறதுக்கு, அதாவது ஒண்ணு அந்த நாய்களை காப்பாற்றணும், இல்ல அதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஓநாய்களை, மிகப்பெரிய ஒரு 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 கொடூரங்களை காப்பாத்துறதுக்கான ஒரு சமன் தான் இன்னைக்கு கொடுத்து நான் உங்க முன்னாடி வந்து இவங்க முன்னாடி வந்து தோ பேசிட்டு இன்னைக்கு உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன். இப்போ மறுபடியும் என்னை வந்து இன்னும் ரெண்டு நாள்ல இதை கொடுக்கணும்னு எனக்கு கொடுத்துருக்காங்க. இது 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 வந்து என்னன்னா, இது பல வகையில் எச்சரிக்கை. இதுல ஒரு எச்சரிக்கை பத்திரிகைக்கான ஒரு த்ரெட் மாத்திரம் இதுல இருக்கு. மற்றதை உங்ககிட்ட விட்டுறேன். நன்றி.
சார், மூணாம் தேதி திருப்பி ஆஜராக சொல்லியிருக்காங்களா சார் உங்களை?
மூணாம் தேதி மூணாம் தேதிக்குள்ள நீங்க அதாவது ஆஜராக சொல்லாம மூணாம் தேதிக்குள்ள இந்த ஒரு சில ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நீங்க எங்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இல்லைங்க, அது இயலாது, முடிந்தவரை என்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நான் கையெழுத்து போட்டேன்.
டிஎஸ்பி வந்து த்ரெட்டன் பண்ணாருன்னு சொன்னீங்களா சார், என்ன மாதிரியான?
அதான் அந்த த்ரெட் சொன்னலங்க. அதாவது இதெல்லாம் இல்லை, இதை கொடுக்கலன்னா என்ன ஆகுன்னு தெரியுமாங்க, இது சட்டத்தில் வந்து இது கொடுக்கலன்னா சட்டம் என்ன செய்யும் தெரியுமாங்கங்கிறார்.
இந்த சட்டம்லாம் தெரியாமல் நம்ம பத்திரிக்கை நடத்தலை. இந்த சட்டம்லாம் தெரியாமல் நம்ம வந்து இந்த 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 முப்பத்தோராவது வருஷம் நம்ம வந்து நீங்கள் Nakkeeran வந்து நீங்கள் கொண்டு போகலை. ஆனால் எனக்கு இது இதெல்லாம் விட சார் எனக்கு ரொம்ப வருத்தம் சார். நான் சொன்னேன், என்னை இந்த விசாரித்ததில் ரெண்டு ரெண்டு மேலதிகாரி, ஒருத்தவங்க வந்து ஒரு என்னது சைபர் கிரைம் ஒரு டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி ஒரு அம்மா, ஒரு அம்மா வந்து சிபிசிடிஎஸ்பி ஒரு அம்மா இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு இல்லை யாரோ ஒருத்தர் அவங்க நான் கேட்டேன், அதாவது அசிஸ்ட் பண்ணுறதுக்காக வந்தோன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க பேரை சொல்ல, வெளியே கேட்டுக்கிட்டேன், இது ஒரு ஒரு தப்பாக கூட இருக்கலாம். இன்னொரு ரெண்டு பெண் வந்து ஒருத்தவங்க டைப் அடித்தாங்க, ஒரு அம்மா, ஒரு டிஎஸ்பி இருந்தார், அவர் ஏதோ பாண்டியன்னு சொன்னார். இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, ஏங்க இந்த பெண்கள் வாயிலிருந்து தாங்க இந்த கேள்வி வருது, பாதிக்கப்பட்டது பெண்கள் தாங்க. இந்த இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டேன், அதை பற்றி இல்லை.
நிர்வாகத்துக்கு ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது.
அதாவது இந்த பே இந்த வீடியோவை பார்த்தும் நீங்கள் பெண்கள் இப்படி கேட்குறாங்கன்னா அப்போது இது வந்து இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு தலைமை இருந்து ஆட்டுவிக்குங்கிறது மாத்திரம் எனக்கு நல்லா தெரியுது.
எந்த
சார், உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
சார், இப்ப இந்த வழக்கை தொடர்ந்து நடத்துற மாதிரி உங்களுக்கு ஒத்துழைப்பு கேக்குறாங்களா,
தொடர்ந்து Nakkeeran இந்த மாதிரியான
என்னங்க?
கட்சி மாதிரில கேட்குறீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
இல்ல வந்து நீங்க இதுல தலையிடக்கூடாதுன்ற மாதிரி உங்களை தடுக்கிறாங்களா?
பத்திரிகை நடத்த.
அதான் சார், இது என்ன அர்த்தம்? நீங்கள் அஞ்சு புத்தகம் வரிசையாக வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேட்குறாங்க. இப்போ வந்து மறுபடியும் நீ மூணாம் தேதிக்குள்ளே இந்த இந்த இதெல்லாம் கொடுன்னு கேட்குறாங்க. நான் வந்து அது என்னால் முடியாது, இயலாதுன்னு சொல்லிட்டு வந்தேன். உடனே கொடுக்க இயலாது, என்னால் முடிந்தவரை கொடுக்குறேன்னு இருக்காங்க. அப்போ நீங்கள் அடுத்து நம்ம ஒரு செய்தி பண்ணல, ஏன்னா இது உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஏதோ ஒரு ஊட்டியில் ஒரு ஒரு பங்களாலாம் நாங்கள் விசாரிக்கிறோம், ஒரு சம்மந்தப்பட்டவங்க அஞ்சு பேர் போய் இப்படிலாம் உல்லாசமாக இருந்துட்டு வந்தாங்கன்னு அந்த லோக்கலில் அந்த ஏடிஎம்கே பீப்புள் சொன்னாங்கன்னு நம்ம ஒரு செய்தி எழுதுகிறோம் சார். அந்த லோக்கல் பீப்புள் ஏடிஎம்கே காரன் யாரு? எப்படி சார் சொல்லுவீங்க? நீ விசாரிங்க போய், நீ போய் விசாரிங்க, அதில் தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, இல்லை இது தப்பு இருந்தால் இதுக்கு கேஸ் போடுங்க. இப்போ இந்த ரெண்டு பேர், அதாவது சம்மந்தப்பட்ட இது துணை சபாநாயகருடைய பையங்க இந்த ஒரு இடத்துல மறைஞ்சிருக்காங்கன்னு ஒரு செய்தி நான் ஒரு செய்தி போட்டிருப்போம். அந்த ரெண்டு பேர் மறைஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது சார்? அந்த மறைச்சு வச்சிருந்த ஒரு நபரை நாங்கள் வந்து படமே போட்டு சொல்லியிருக்கோம். இது யார் சொன்னது? இது எப்படி சார் சொல்றது? யார் சொன்னதுன்னா எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ சோர்ஸை ரிவீல் பண்ணு, எவன் வேணாம் உனக்கு சொன்னான். நான் சொன்னேன் சார், பாண்டியராஜங்கிற ஒரு எஸ்பி, அதாவது எப்படி இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணாங்கன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க சார். பிளா அதாவது பாண்டியராஜன் ஒரு எஸ்பி பேட்டி கொடுக்குறாரு, முதல்ல அவர் வந்து யாருமே இதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணலை அப்படின்னு சொல்றாரு. கடைசியா ஆமா ஒன்று ரெண்டு பேர் இந்த காசு வந்து அவங்க பிளாக்மெயில் பண்ணி காசு கேட்டதா சொல்றாங்க அப்படின்னு அவரே சொல்றாருன்னு, இல்ல அது இதுக்குள்ள வராதுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஆக இதை நீங்க ஃபர்தரா நீ மாத்திரம் இல்லை, ஒன்னை சேர்ந்த ஊடகவியலாளரோ இல்லை பத்திரிகையோ யாருமே இதை பத்தி எழுதக்கூடாதுங்கிறதுல ஒரு எச்சரிக்கை மாத்திரம் எனக்கு தெரியும்.
சார், நீதிமன்றம் அவங்கள அரெஸ்ட் பண்ணாம விசாரணை நடத்தணும்னு இல்ல, அது மீறி நடந்ததுன்னா நீதிமன்றத்துல இதை முறையிடுவீங்க?
அப்படிதான் சொன்னாங்க சார். போவோம் சார், நீங்கள் முடிவு தான் போவோம். வேற என்ன பண்ண? இப்போ நீங்கள் ரெண்டாவது சமன் கொடுத்துருக்காங்க, ஒரு சமன் கொடுத்தீங்க, இன்னொரு சமன் நீங்கள் நீங்கள் நான் வந்து ஏன்னா நான் ஒரு சாட்சி என்ன செய்யணுமோ எங்ககிட்ட இருந்த ஆதாரத்தை, எங்ககிட்ட இருந்த அந்த இது சம்பந்தமான வீடியோக்களை நாங்கள் வந்து காப்பி பண்ணி கொடுத்தாச்சு. அதாவது ஒரிஜினலையும் கொடுத்தாச்சு, நாங்கள் பிளர் பண்ணி போட்டோம் இல்லையா, அதையும் கொடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த அந்த ஒரு பிள்ளை வந்து பேசுனது இல்லையா, அந்த அந்த வாய்ஸையும் நாங்கள் கொடுத்தாச்சு. அது அப்புறம் இது இல்லாமல் சில டாக்குமெண்ட்லாம் எங்கிட்ட இருந்ததை நாங்கள் வந்து கவர் போட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு வரிசையாக நாங்கள் எழுதியும் கொடுத்தாச்சு. ஒரு சாட்சி இதை விட வேற என்ன செய்ய முடியும்? அப்போ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த பத்திரிக்கையில் நீங்கள் இப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களே, அதாவது ஒரு ஒரு என்னன்னா ஒரு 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 பெயர் மாற்றப்பட்டிருக்குன்னு ஒரு ஒரு இதில் சொல்லுவோம். அதாவது இந்த பெயர் மாற்றப்பட்டிருக்குன்னு ஒரு பேரை போட்டிருப்போம்னு வச்சுங்களேன், புசின்னு போட்டிருப்போம். அவருடைய இயற்பெயர் என்ன, உண்மையான பேர் என்ன கேட்குறாங்க. இது எப்படிங்க சொல்ல முடியும்?
அவங்களே சீக்கிரம் முடியல, அப்புறம் எப்படி சீக்கிரம்?
எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க?
ரெண்டு பேருக்கு அதே லாஜிக் தானே.
சார், இந்த இந்த சம்பவத்துல இப்ப வந்து பாண்டியராஜனை வந்து இடமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி காலதாமதமான ஒரு நடவடிக்கைன்னு பாக்குறீங்களா சார்?
இல்லை, அதாவது எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிறதான். இப்போ இவங்க கேட்டதுக்கும் இதுக்கும் எவ்வளோ கான்ட்ராக்ட் பாருங்க. இவங்க கேட்குறாங்க, அதாவது உங்ககிட்ட என்ன ஆதாரம் வச்சு பண்ணீங்க, அப்போ என்ன ஆதாரம் வச்சு பாண்டியராஜனை மாத்துனாங்க? நான் அதை கேட்டுக்கலாம் இல்லையா? அதை நான் சொன்னேன் இல்லைங்க. நீங்க அதாவது கவர்மெண்ட்டு சிபிஐக்கு மாத்திருக்கு, கவர்மெண்ட் ஏங்க சிபிஐக்கு மாத்துது? உங்க போலீஸ் மேல நம்பிக்கை இல்லாம தானங்க மாத்துது. ஒண்ணு, பாண்டியராஜனையும் அவர் கூட இருக்கிற இன்னொருத்தரை ஏங்க டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க? அவர் சொன்னதுல அவ அவர் மேல வந்து தவறு இருக்கிறனால. இப்ப போலீஸ் வந்து இது கையூட்டு வாங்கிட்டாங்கன்னு எப்படி தெரியும்? பாண்டியராஜனை ஏன் மாத்துனாங்க? இந்த கேள்வியை நான் இந்த இதுக்கு பதிலா சொன்னேன். சொல்லுங்க அடுத்து.
சார், இந்த கேஸ்ல திரும்ப ஏதாவது நீங்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? பொள்ளாச்சி வழக்குல ஏன்னா இந்த பத்திரிகை
<laughs> ஏன் இப்பதான் இப்பதான் வந்து இவங்க என்ன நினைச்சிட்டீங்க நீங்க தம்பி உங்களை இல்ல, இப்ப எனக்கு கேட்டவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏதோ திருநாவுக்கரசு கும்பலோட இவனுங்களும் இருக்கான் போல, எப்படி இவனுங்களும் இருக்கான் போல அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த வலை இருக்குல்ல.
பேக்ல பேக்
வாழ்க்கையில நான் ரொம்ப வேதனைப்பட்டதாங்க. நான் நிறைய இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பு நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கோம். நித்யானந்தாவை கொண்டு வராததா, இல்லை நீங்க வந்து இப்ப நம்ம நிர்மலாதேவி விஷயத்தை நம்ம கொண்டு வராததா? ஆனா இதுலதான் எனக்கு ரொம்ப மனம் பாதிச்சது என்னன்னா, ஏன்னா ஏன் ஒரு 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 பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. ஒரு பொண்ணை கதறடிச்சு ஒருத்தன் பெல்ட்டால அடிச்சு அதுவும் இப்படி கூப்பிடுறான்னா இதுக்கு முன்னாடி எத்தனை விஷயங்கள் நடந்து கடைசியா இந்த விஷயம் வந்திருக்கணும். இதை வெளியே கொண்டு வந்தும் ஆனா இந்த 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 பெண்களுக்கோ இல்லை என்னை விசாரிக்கிறவங்களுக்கு ஒரு மனசுங்கிற ஒரு விஷயம் இல்லையா, இருக்காதா? அதை விட முக்கியம் இந்த இந்த ஆட்சியாளர்களுக்கு அவங்க வீட்டில் எதுவுமே இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு அவங்க உறவுகளோ இல்லை வேற யாருக்கோ இப்படி ஒரு சம்பவம் நடந்தா இப்படி விட்டுருவாங்களா? விட்டுருவாங்களா சார்? அதான் நான் முதல்ல சொன்ன பாருங்க, ஒரு மாட்டை அடிக்கனா கூட கட்டி வச்சு அடிக்காதான்னு அந்த காலத்து எங்க ஊர்ல சொல்லுவாங்க. இவன் ஒரு பொண்ணை நடுவுல உட்கார வச்சு நாலு நாய்கள் பெல்ட்டால் அடிக்குது, இதை இதை பார்த்து நீங்க எல்லாம் இதை பார்த்து மறுபடியும் இதை ஏன்டா கொண்டு வந்த, இது ஏன்டா வெளியே கொண்டு வந்த, இது ஏன்டா யாரை கேட்டு கொண்டு வந்த அப்படிங்கிற கேட்க கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்ல? நீங்க சொல்லுங்க.